Yazhpanam Kankesanthurai police நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பெண்ணொருவரை மதுபோதையில் பாலியல் உறவிற்கு அழைத்தமையால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியிலுள்ள இளைஞர்களால் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் நைய புடைக்கப்பட்டு காங்கேசந்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காங்கேசந்துறை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர் ஒருவர் இன்று காலை மாவிட்டபுரம் தையலகத்தில் தைப்பதற்கு கொடுத்த சீருடையை எடுப்பதற்கு மதுபோதையில் சென்றுள்ளார். இதன்போது தையலகத்தில் பணிபுரியும் பெண்களுடன் தன்னுடன் பாலியல் உறவிற்கு வருமாறு போலீஸ் நிலைய உத்தியோகத்தர் வற்புறுத்தியுள்ளார். தொடர்ந்து கடைக்கு வந்த இரு யுவதிகளிடமும் தன்னுடன் பாலியல் உறவிற்கு வருமாறு கொச்சை தமிழில் கேட்டுள்ளார். அதனால் ஆத்திரமடைந்த பெண் தனது கணவருக்கு தொலைபேசியில் தெரிவித்த நிலையில் மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவிலில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் நையப்புடைக்கப்பட்டு பொதுமக்களால் முச்சக்கர வண்டி மூலம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளார். இந்நிலையில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறித்த பெண்ணை விசாரிக்க முற்பட்ட போது தன்னிடம் கார் உள்ளதாகவும் நீங்கள் அழகாக உள்ளீர்கள், என்னுடன் பாலியல் இச்சைக்கு வருகிறாயா என கேட்டு மதுபோதையில் கலகம் செய்ததாக அப்பெண் கூறினார். இதேவேளை பெண்ணின் உறவினர் தன்னிடம் காணொலியும் உள்ளதாக தெரிவித்தார். இதனையடுத்து மதுபோதையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் குறித்த பெண்ணின் கணவர் மீது போலீஸ் நிலையத்தில் வைத்து தாக்குதல் நடாத்தினார். உடனடியாக போலீசார் குறித்த உத்தியோகத்தரை தடுத்து நிறுத்திய நிலையில் பொறுப்பதிகாரி தனது அறையினுள் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து சமரசம் செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். அதனை அடுத்து குறித்த விடயம் மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டு பாரபட்சமற்ற விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டுமென போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு யாழ் பிராந்திய மனித உரிமை ஆணைக்குழுவின் இணைப்பாளர் கனகராஜ் அறிவுறுத்தியுள்ளார். இந்நிலையில் தற்போது இதுகுறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.